Aadhav அர்ஜுனாவுக்கு அவருக்கு வந்து தொழில் தெரியும், எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில விஷயம் செய்யணும்னு தெரியும். So Vijay plus Aadhav Arjuna அந்த காம்போ ஒரு ஆளுக்கு மக்களுடைய கூட்டத்தை அப்படின்றதுலையும் வர வைக்கக்கூடிய எல்லா மேஜிக்கும் விஜய்க்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக எப்படி மூவ் பண்ணி எப்படி கொண்டு போகலான்ற ஒரு விஷயம் தெரியும். அதிமுகவை தனக்கு தன் வசப்படுத்துவதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இரு வேறு துருவலாங்க துருவமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவும் டிவிகேவும் இருந்தாலும் நாளைக்கு எலெக்ஷன் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாக்கா நிச்சயமாக இவர்களுடைய கூட்டணி தான் ஜெயிக்கும். அப்போ இவர்களை ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடாமல் பார்த்துக்கொள்வது தான். எடப்பாடி தான் பிரச்சனைனாக்கா எடப்பாடியவே அங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணுவதற்கான வேலையும் வழிவகையும் செய்வதற்காக கட்சிக்குள்ள பல குழப்பத்தை மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு வேலை செய்வது.
நான் வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தை பத்தி நம்மளே பேசியிருக்கிறோம். அதாவது விஜய் வந்து ஒரு எலைட் பாலிடிக்ஸ்ல இருக்கிறார் அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லியிருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பி அவர்களும் ஒரு கார்த்திக் சிதம்பரம் வந்து ஒரு கௌரவ தலைவராக விஜய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்
நீங்களும் கூட அது ரியாக்ட் பண்ணதெல்லாம் பார்க்க முடிச்சு. என்ன பிரச்சனை உங்களுக்கு அவருக்கும்?
நேரடியாக உள்ள கோர்த்து விடுறீங்க அதானே? இல்லை, கார்த்தி சிதம்பரம் அவர்கள் விஜய் வந்து கௌரவ தோற்றத்தில் வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு விஷயத்தை பேசினது தான் செய்தி சன் டிவிலேருந்து இப்போ எல்லா செய்தியிலையும் ஊடகத்தில் வந்து பெருசாக போட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் அவர் கொடுக்கக்கூடிய அப்ரிவேஷன் வந்து நிறைய விஷயம் பேசினாலுமே கூட இந்த இடத்தில் இப்படி ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சுட்டு போகணுமான ஒரு கேள்வி இருக்குல்ல. விஜய் குறித்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்ன விஷயம் வந்து கௌரவ தலைவர் போல வந்து அப்பப்போ வந்து காட்சி அளிக்கிறார், கௌரவ வேடத்தில் வந்து காட்சி அளிக்கிறார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அது சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுகிறது. நீங்கள் கௌரவத்திற்காக கௌரவ வேடத்தில் வருகிறார்னு சொல்லும் பொழுது இப்போ அவருடைய தொகுதி சிவகங்கை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பெண்கள் வந்து தண்ணீருக்காக ஊற்றை பறித்து அந்த தண்ணீர் எப்போ கிடைக்கும்னு சொல்லி நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் கர்ப்பிணி முதல் கொண்டு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் நடந்தே போய் ஒரு ஆற்று படுகையிலேருந்து அந்த பிள்ளைகளையும் கணவன் மனைவியையும் காலைல வந்து ஸ்கூலுக்கும் அந்த வேலைக்கும் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த தண்ணி எடுக்கிறது மட்டுமே தன் வாழ்நாள் முழுக்க ஒரு நாள் செலவு செய்த பொழுது அப்போ கூட ஒரு கௌரவ வேடத்திற்கு கூட அந்த இடத்துல கார்த்தி சிதம்பரம் வரலன்றது அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் இவரை குறை சொல்கிறீங்களா, நீங்கள் முதல்ல களத்துக்கு வந்தீங்களா? அப்போது நீர் மேலாண்மையை பற்றி இந்த இடத்துல வந்து நம்ம பேச வேண்டிய கட்டாயத்தில் ஏன் இருக்கிறோம்னாக்கா, இவர் கார்த்தி சிதம்பரம் வந்து எதுக்காக இந்த இந்த விஷயத்தை விமர்சிக்கிறார் பொழுது பரந்தூர் விமான நிலையத்திற்கு வேற ஏதாவது மாற்று இடத்தை விஜய் சொன்னாரா?
இல்ல, பலருமே இந்த கேள்வி எழுப்புறாங்க. பத்திரிகையாளர்களா வரக்கூடியவங்க சிலருமே இந்த கேள்விகள் எழுப்புறாங்க. இது வேணாம்னு சொல்றவரு அதுக்கு மாற்று சொல்லணும்ல அப்படிங்கிறதான் பலருடைய கேள்வியாகவும் இருக்கு.
மாற்று சொல்வதற்கு அவர் கையில் வந்து அரசாங்கம் ஆட்சி இருக்கிறதான்றதை புரிதலோடு சொல்லணும். இல்லை அவர் சொல்கிற இடத்தை அதுதான் மாற்று நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு சொல்லுங்க, நான் சொல்ல சொல்கிறேன்.
ம் ம்
ரெண்டுமே இல்லைன்னும் பொழுது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா, நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து மலம் இருக்கிறது, இந்த இடத்துல வந்து முள் இருக்கிறது, இதை மிதித்து விடாமல் போங்கனாக்கா அந்த இடத்துல வேற என்னத்தை வைக்கலாம்னு சொல்கிறீங்கல்ல, சரி அதை எடுத்துட்டு வேற என்ன கொண்டு வந்து வைக்கலான்றது அது சரியான அணுகுமுறை கிடையாது. நம்ம சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த இடத்தை விட்டு விட்டு வளர்ச்சி யாருமே வேணாம்னு சொல்லல, நல்ல வளர்ச்சி இருக்கணும்.
ம்.
ஒரு வளர்ச்சி என்பது கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஒரு இயற்கையை அழித்து விட்டு கொண்டு வரக்கூடிய வளர்ச்சி என்பது வளர்ச்சியாக இருக்க முடியாது. மாற்று இடம் தர தரேன்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் வந்து மாற்று ஏரியவோ மாற்று விவசாய பூமியவோ சதுப்பு நிலத்தையோ கொடுத்துட முடியுமா? உருவாக்க முடியுமா? எந்த இடத்துலையுமே ஒரு அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும் யாரும் வந்து இயற்கையை உருவாக்கி விட முடியாது. அந்த இயற்கையை அழிக்காமல் பார்த்துக்கொள்ளக்கூடிய கடமையும் இருக்கிறது. இல்லை, கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கும் எனக்கும் ட்விட்டரில் ஒரு உரையாடலும் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த மாதிரியான பதிவுகள் போட்டிருக்கீங்க, நீங்கள் இது வந்து எப்படி சரியான அணுகுமுறையில் தான் போட்டிருக்கீங்கன்னு கேட்கும்போது சரி மிகச்சரியாகத்தான் நம்ம இருக்கிற இந்த மாதிரியான பிரச்சனை சிவகங்கையில் இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்வியும் மக்கள் கேட்குறாங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறோம். கூடவே நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா, இன்றைக்கு சாதாரணமாக நம்ம ஏற்கனவே பேசினது தான், அரிசி போய் கடையில் கேட்டால் கர்நாடக பொன்னியா ஆந்திரா பொன்னியா வேணுமான்னு கேட்குறாங்க பொழுது தமிழ்நாடு அரிசியை பற்றி பேசுவது கிடையாது. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் அரிசி பிளாஸ்டிக் முட்டை எல்லாமே வந்துருச்சுன்னும் பொழுது அப்போ நம்ம எதை நோக்கி இங்கே பயணம் பண்ணுறோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது இயற்கை வளங்களையும் இங்கே இருக்கக்கூடிய நீராதாரத்தையும் அழிக்காமல் ஒரு வளர்ச்சியை மேற்கொள்வதற்கு எவ்வளவு இடம் இருக்கிறது. மோடிக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னாக்கா இப்படி சொல்லலாம், பிஜேபிக்கு புரிகிற மாதிரி. மோடி வந்து டாய்லெட் கக்கூஸ் கட்டி கொடுத்தது இல்லாத வீட்டில் தான், இருக்கிற வீட்டில் கிடையாதுன்னும் பொழுது நீங்கள் ராமநாடோ அந்த மாதிரியான ஒரு வறண்ட பூமியில் நீங்கள் அந்த மாதிரியான விஷயத்தை உருவாக்குவது அந்த மண்ணுக்கு அந்த மக்களுக்கு நல்லதாக இருக்குமே தவிர இயற்கையை அழிக்காதீங்க. அடுத்த அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை விட்டு செல்ல போகிறோம் ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே நீங்கள் இன்னைக்கு can water அப்படின்னு ஒரு சிஸ்டம் மட்டும் பிளாக் ஆயிடுச்சுன்னா மெயினான சிட்டி எல்லாமே சம்பிச்சு போகுதா இல்லையா? நீங்கள் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இது போல் முக்கியமான தலைநகர்லாம் பார்த்தீங்கன்னா can water தான் பிரதானம். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத மக்கள் வந்து கன்சப்ஷனே பார்த்தீங்கன்னாக்கா can water தான். அந்த எழுபத்தைந்து சதவீத மக்கள் can water குடிக்கிறோமே, கேனில் பிளாஸ்டிக் கேனில் தண்ணியை வச்சு அதை பல நேரங்களில் வெயிலில் வச்சு அதை டிரான்ஸ்போர்ட்டில் வச்சு கொண்டு வரும்போது தொடர்ச்சியாக அதை குடித்தாக்கா நமக்கு கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எலும்பு தேய்மானம் ஆய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இந்த தண்ணியில் வந்து எந்த விதமான சத்துக்களும் கிடையாதுன்ற மாதிரியான உறுதிப்படுத்துகிற தகவல் இருக்குன்னு சொல்கிறாங்க நம்மளுது. அப்போ நம்ம இதை குடிச்சு குடிச்சு நாசமாக போயிட்டு இருக்கணும் பொழுது இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழிச்சிட்டு நாளைக்கு எதை சாப்பிடுவோம், எதில் வாழ்வோம், என்ன பண்ணுவோம்? இன்றைக்கும் ஒரு புள்ள பெற்றுக்க முடியாமல் ஹாஸ்பிட்டல் வாசல் நிற்கக்கூடிய அந்த ஒரு மோசமான ஒரு சூழலாக இருக்கணும் பொழுது இதை புரிஞ்சுக்கணும்ல. மனிதர்களுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு இன்னைக்கு தகுதியற்ற முறையாக மாறிட்டாங்கன்றது யதார்த்தமான வாழ்வியல் முறை. இங்கே இருக்கக்கூடிய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை இது வந்து இதற்கு பேஸ் என்ன? நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு.
ம்.
சரியான உணவு உட்கொள்ளாமல் போனாக்கா நீங்கள் எல்லா நோய்க்குமே எது பிரதானம்? நம்ம எடுத்துக்கிற உணவு மட்டும்தான் பிரதானம் பொழுது இதை தாண்டி இந்த சூழல், நம்ம வாழக்கூடிய சூழல், இயற்கையான காற்று இல்லாமல் மாசுபற்ற காற்று, இது எல்லாத்தையும் சேர்ந்து தானே எல்லாமே நம்ம வந்து நாசம் பண்ணுது நம்ம பொழுது நம்ம இயற்கையை நாசம் பண்ணுறோம், பதிலுக்கு அது நம்மளை நாசம் பண்ணுது நம்ம பொழுது இப்படி போனாக்கா அடுத்த தலைமுறைக்கு என்ன மிச்சம் இருக்கும்?
ம். ம். இப்போ அதான் இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பக்கம் aadhav arjuna தமிழக வெற்றி கழகத்துக்கு வரப்போறார் அப்படிங்கிற செய்தியும் வந்துச்சு. தமிழக டிவிக்கால விஜயோட aadhav arjuna இணைய போறாரா?
இணைஞ்சா நல்லது தானே.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா aadhav arjuna வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில விஷயத்தை செய்வதற்கான ஒரு ஒரு மிக முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுறாருன்னும் பொழுது விடுதலை சிறுத்தைக்கே பார்த்தீங்கன்னா வெல்லும் சன்னாயகம்னு ஒரு பெரிய மாநாடு நடத்தி காமிச்ச ஒரு ஆள். திமுகவை ஜெயிப்ப ஜெயிக்க வைப்பதற்காக பிரசாந்த் கிஷோரை உள்ளே கூப்பிட்டு வந்து பல அரசியல் யுக்திகள்லாம் கையாளக்கூடிய ஒரு நபர் வந்து சான்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னும் போல ஆதவ் அர்ஜுனாவுக்கு அவருக்கு வந்து தொழில் தெரியும், எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில விஷயம் செய்யணும்னு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ டிவிகேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த் அவர்களுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் எழுந்த அந்த உரையாடல் வெளியே வந்தக்கூடிய அந்த செய்தியாக இருக்கட்டும், இது எல்லாமே பல சலசலப்புகளை உருவாக்கக்கூடிய இந்த சூழலில் இருவேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. டிவிகேக்கு போக போகிறார் aadhav arjuna, இல்லை அதிமுகவுக்கு போக போகிறார் aadhav arjuna. பட் எனக்கு தெரிந்த வரைக்கும் எண்பது சதவீத வாய்ப்பு டிவிகேக்கு வருவதற்கு தான் இருக்குன்னு தான் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இருக்கணும் பொழுது. ஸோ vijay ப்ளஸ் aadhav arjuna அந்த காம்போ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ரெண்டு பேருமே ஒரு யங்ஸ்டர்ஸ், ரெண்டு பேருக்குமே ஒரு ஆளுக்கு மக்களுடைய கூட்டத்தை அப்படின்றதுக்குள்ளேயும் வர வைக்கக்கூடிய எல்லா மேஜிக்கும் விஜய்க்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக எப்படி மூவ் பண்ணி எப்படி கொண்டு போகலான்ற ஒரு விஷயம் தெரியும்.
இப்போ அதிமுகவோட அறுபது சீட்டு கேட்கப்படுறதாகவும் துணை முதல்வர் விஜய் கேட்கறதாகவும் ஒரு ஒரு டாக் ஒன்று வெளியே போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அப்படியான அரசியல் வியூகம் aadhav arjuna மூலயமா நடக்குதா?
இது இவ்வளோ சீக்கிரம் அதை பேச முடியாது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ளே விஜயோடைய கட்சி அந்த அந்த கட்டமைப்பை ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பாக உருவாக்கும் பொழுது அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திமுக இருக்கக்கூடிய அதிருப்தி கட்சிகள் இருக்குல்ல, ஏன் காங்கிரஸே நாளைக்கு வெளியேறலாம், விடுதலை சிறுத்தை வெளியேறலாம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள், தமுமுக போன்ற பல கட்சிகள் இருக்கணும் பொழுது இவர்கள்லாம் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்கணும் பொழுது அன்றைக்கு யாரை சூஸ் பண்ண போகிறாங்க?
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்காம இருக்கப்படுகிறதா பிஜேபி மூலம்? அது வரைக்கும் அவருடைய பதவி காலம் நீடிக்கப்படுகிறதா? அது வரைக்கும் இந்த ரெட்டை சின்னம் வந்து முடக்கப்படாமல் யாருக்காவது ஒரு பக்கம் ஃபேவராக போகுதா? இல்லை அதிமுகவில் வேறு ஒரு தலைவர்களை தலைவராக கொண்டு வந்து எடப்பாடி அங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு கொண்டு வந்து அது மூலம் வேற ஒரு கட்டமைப்பு நடத்துறதுக்கான எல்லா சூட்சமத்தையும் இங்கே வந்து பிஜேபி செய்வதற்கு கையாளுவதற்கான ஒரு வழிவகை இருக்கு.
இல்ல, நயினார் நாகேந்திரன் சொல்லும் போது நாங்கள் எடப்பாடி அவர்களோடு பேசினாலேயே ஒரு கூட்டணி அமைஞ்சிட முடியும் அப்படின்னு அதிமுக வந்து பிஜேபியா டிவிகாவா அப்படிங்கிற இடத்தை நோக்கி எடப்பாடியுடைய மைண்ட் செட் இருக்குதா
ம் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நயினார் நாகேந்திரன் எங்கேருந்து போனாலும்
அதிமுக இருந்து?
அதனால் அந்த பழைய பாசத்தில் தான் பேசியிருப்பார். மற்றபடி அவர் பிஜேபியில் உட்காந்துக்கிட்டு அதிமுகவை நீங்கள் உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டாக்கா இது அதிமுகவுக்கு ஒரு பெரிய செட்பேக் அமையும். ஆனால் நான் தான் சொல்கிறேன்ல, பிஜேபி அதிமுகவை தனக்கு தன் வசப்படுத்துவதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் தான் நிதர்சனமான உண்மை. அப்போது அந்த இடத்துல எடப்பாடி தான் பிரச்சனைனாக்கா எடப்பாடியவே அங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணுவதற்கான வேலையும் வழிவகையும் செய்வதற்காக கட்சிக்குள்ள பல குழப்பத்தை மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு வேலை செய்வதற்கு பணம் இருக்குது, அதிகாரம் இருக்கணும் பொழுது இவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் பொழுது இப்போது ரெண்டு மிக முக்கியமான ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை நோக்கி தான் நகரும். திமுகவுக்கு அடுத்த மிகப்பெரிய தலைவலியாக இருக்க போவது அதிமுகவுடைய கூட்டணியா விஜய் கூடிய கூட்டணியா, அல்லது விஜயும் அதிமுகவும் ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சாக்கா நிச்சயமாக திமுக வீழ்த்திட முடியும் பொழுது இதை சாதாரணமாக ரெண்டு பேரும் சேர திமுக விட்டுருமா?
நீங்க ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனாவே நீங்க அந்த புள்ளியில தான் சொன்னீங்க. இப்போ aadhav arjuna வர்றது அ ரெண்டுத்துக்கும் ஒரு முரண்பாடா இருக்காதா?
கிட்டத்தட்ட இன்றைக்கு அரசியலில் ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் பொழுது இங்கே எல்லா இடத்துலையும் ஒரு சமரசம் செய்யப்படும். இப்போ aadhav arjuna இந்த விஷயத்தை நான் செய்கிறேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறீர்களா, இந்த இதன்படி நம்ம அப்படி கொண்டு போகலாம், ஒரு திட்ட வடிவத்தை வந்து கொடுப்பாங்க.
ம்.
இப்போ எப்படி ஒரு பில்டிங் கட்டினா ப்ளூ பிரிண்ட் இருக்குன்னு இல்லையே, அதுபோல் வந்து நம்ம இதுதான் நம்மளோட பிளான் ஆஃப் ஆக்ஷன், இப்படி தான் செய்ய போகிறோம்னு விஜய்கிட்ட காமிச்சு விஜய் அதுக்கு ஓகேன்னு சொல்லியிருந்தாக்கா ரெண்டு பேரும் ஒன்றிணைய போகிறாங்க. இல்லைனாக்கா எடப்பாடியிடம் இதே போல் காமிச்சு நாளைக்கு பிரசாந்த் கிஷோர் வரைக்கும் கூப்பிட்டு வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கான வேலை செய்யலாமான்னு சொன்னாக்கா யார் aadhav arjunaவை தூக்க போகிறாங்க உள்ள, அதை தான் இப்போ அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ தூக்கிய பிறகு அந்த வடிவம் எப்படி மாறும்? இரு வேறு துருவலாங்க துருவமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவும் டிவிகேவும் இருந்தாலும் நாளைக்கு எலெக்ஷன் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாக்கா நிச்சயமாக இவர்களுடைய கூட்டணி தான் ஜெயிக்கும்.
ம்.
அப்போ இவர்களை ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடாமல் பார்த்துக்கொள்வது தான் பிஜேபியோட முக்கியமான வேலையாக இருக்கும், திமுகவுடைய முக்கியமான வேலையாக இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் பணத்தை பல படங்களை இறங்குவாங்க, கட்சியை வந்து உடைக்கக்கூடிய வேலை செய்வார்கள். பொழுது எதுவும் சாத்தியமே. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள சூழலில் aadhav arjuna tvkக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது ஒருவேளை இணைந்தார்னாக்கா ஒரு நல்ல ஒரு பாலிடிக்ஸ் செய்வார்கள்.
ம். இப்ப இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துல நிர்வாகிகள் போடப்படுறதுல ஒரு சர்ச்சைகள் ஆரம்பத்திலிருந்தே எழுந்தது.
ம்
பணம் கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்திகள் வந்துச்சு. இப்ப விஜய் அவர்களுமே அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அதாவது கட்சி நிர்வாகிகள் கிளை நிர்வாகிகள் போடப்படுறதுல ஒரு காசு பேசப்படுது அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது. கட்சி இப்போ தலைவர் அவர்களே வந்து விஜய் அவர்களே வந்து சமரசம் இல்லாம நிர்வாகிகளை போடணும் அப்படின்றத ரியாக்ட் பண்ணி என்ன நடக்குது கட்சிக்குள்ள?
ம் ம்
இந்த பேரங்கள் கிளை அளவுல நடக்குதா?
கிளையளவில் நடக்குதான்றதை விட நடக்கிறதாக செய்தி வந்திருக்குன்னும் பொழுது யார் திரைமறைவில் செய்யலாங்களா செய்கிறாங்களா இல்லையான்றதை தாண்டி வெளிப்படையாக ஒரு கட்சி தலைவரே வந்து இந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுத்து இந்த மாதிரி வாங்கினீங்கன்னு தெரிஞ்சுன்னா கட்சியில் இருக்க மாட்டீங்கன்னு ஒரு வார்ன் பண்ணும் பொழுது ஒரு பயம் ஏற்படும். ரெண்டாவது, யார்கிட்டயாவது காசு கேட்டாங்க வச்சாங்கன்னா அதோட எவிடன்ஸ் கொண்டு போய் கொடுக்கும் பொழுது இந்த கட்சியில் அவர்களுக்கு எதிர்காலம் இல்லைன்றது ஒரு முடிவு கொண்டு வரப்படும் பொழுது இந்த மாதிரி பணம் வாங்குறது கொடுக்கறது பணத்தை வசூல் பண்ணுறது இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்கிறதெல்லாம் அதுக்குன்னு சில கட்சி இருக்குது. அந்த கட்சிக்கு போயிட்டாங்க எங்களுக்கு ஃபியூச்சர் நல்லாயிருக்கும், பேசாமல் அந்த மாதிரி போயிடலாம்.
ம்.
ஏற்கனவே ஒரு முட்டா பையன் அப்படி தான் செஞ்சிருந்தான். முழுக்க முழுக்க அவன் இருக்கிறதெல்லாம் திமுகவில் உதயநிதியோட இருக்கிறான், இந்த பக்கம் கனிமொழியோட இருக்கிற மாதிரியான பல புகைப்படங்கள் இருக்குது, பல புகைப்படம் இருக்குது.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா tvk கொடியை வந்து சாரி துண்டை வந்து மாட்டிட்டு எனக்கு வந்து இங்கே வந்து சரியான முறையில் பதவி கொடுக்கலன்னு உட்காந்து போராட்டம் பண்ணுறான்.
ம்.
புரியுதுங்களா? இவன் எங்கே போராட்டம் பண்ணு எங்கே போராட்டம் பண்ணுறான்? ஸோ இதை வந்து நான் இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். கலகங்கள் விஜயுடைய கட்சிக்குள் கலகம் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. பல நபர்களை உள்ளே அனுப்புவாங்க, பல இது போன்ற சே தேவையில்லாத வேலைகள் செய்வார்கள். நீங்கள் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி மிக சரியான ஒரு ஆட்களை பணியில் நீங்கள் போடணும், அப்போ தான் வந்து உங்களுடைய கட்சிக்கு வளர்ச்சிக்கு வித்திடும்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அது போல தான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ பூத் கமிட்டி அமைக்கிறதெல்லாம் முடுக்கி அந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்போ பூத் கமிட்டி வேலைகள்ங்கிறது ஏன் முக்கியத்துவமானதா தமிழக வெற்றி கழகம் பார்க்குறாங்க? பூத் கமிட்டிங்கிறது அப்படின்னா அது எதுக்கு முதல்ல ஓட் ஓட் பாலிடிக்ஸ்ல என்ன முக்கியத்துவம் அதுக்கு?
நீங்கள் ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டான கட்டமைப்பு இருக்குது. நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக எல்லா கட்சியிலும் இந்த கட்டமைப்பு, நீங்கள் சொன்ன பூத் கமிட்டியாக இருக்கட்டும், வார்டாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாவட்டம், அப்புறம் மாவட்ட செயலாளர், துணை மாவட்ட செயலாளர், கீழே வட்ட செயலாளர், இந்த மாதிரி வரிசையாக எல்லாத்துலேயுமே இருக்காங்க. இல்லை டிவிக்கில் என்ன இருக்குன்னாக்கா இப்போ தான் உருவாக்குறாங்க. இந்த பூத் கமிட்டின்றது நீங்கள் எலெக்ஷன் டயத்தில் மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறதே பூத் கமிட்டி தான். பொழுது அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து தன்வசப்படுத்துவது, இந்த கட்சியோடைய கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பது, நலத்திட்டங்கள் உதவி செய்வது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை போய் களத்தில் நிற்கிறது, சின்ன சின்ன விஷயம், அவங்க ஆதார் ஓட்டர் ஐடியில் வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலை வந்து பூத் கமிட்டி தான் ப்ளே பண்ணுவாங்க. பொழுது அந்த பகுதியில் அந்த ஆட்களுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை.
அந்த அளவுக்கு ஆட்கள் இருக்காங்களா? ம்.
இவர்கள் கட்டமைப்பு அந்த அளவுக்கு உருவாக்குறாங்களா தான். நீங்கள் ஆட்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது என்ன வேற கட்சியா?
ம்.
டிவிகேவை பொறுத்த வரைக்கும் கூட்டத்திற்கோ ஆட்களுக்கோ பஞ்சம் இல்லை. சரியான சிஸ்டமேட்டிக்காக அந்த விஷயத்தை வந்து கைட் பண்ணி கொண்டு போய் அவர்களை வழிநடத்துவதற்கு தான் நீங்கள் ஒரு நபர் தேவைப்படுகிறார் பொழுது அந்த கட்டமைப்பை செய்யக்கூடிய கால சூழல் தான் இப்போ நடந்து கொண்டிருக்கணும் பொழுது அதற்கான வேலையை தான் விஜய் கரெக்டாக பார்க்கணும்.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆட்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க.
ம்.
பசங்க வந்து தீயா வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறானுங்க, என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அழகாக அந்த மலையை கொண்டு போய் பேர்த்து அந்த பக்கம் வேடான்னு சொன்னால் கூட செய்யற மாதிரி கிட்டத்தட்ட அந்த பசங்களுக்கு யங்ஸ்டர்ஸ் இல்லையா, எது வேணாலும் செய்வாங்க. மலையவே எப்படி
ஓட்டு இருக்கா அவங்க எல்லாருக்கும்? அவங்க எல்லாருக்கும் ஓட்டு இருக்கா?
ஓட்டு இல்லாமல் மைண்ட் பசங்களை வச்சு வேலை செய்யறதுக்கு இது என்ன ஆவின் பால் புத்தா சொல்லுங்கள் பார்ப்போம். ஆவினில் தான் சிறார்களை வச்சு வேலை செஞ்சாங்க. இது என்ன டிவிகேவா திமுகவா சொல்லுங்கள்?
ம்.
யார் ஆட்சி இது சொல்லுங்கள் சார், யார் ஆட்சி?
திமுக.
திமுக ஆட்சி. ஆனால் இது வந்து tvk vijay கட்சி. இந்த கட்சியில் வந்து எல்லாமே ஓட்டு அந்த கிட்டத்தட்ட பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள நபர்களை தான் விஜய் வந்து வேலை வாங்க போகிறான்னு தவிர பச்சை பிள்ளைங்களை தூக்கி வச்சுட்டு வேலை செய்யறதுக்காக கட்சியை வச்சிருக்கிறாரு.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.